வணக்கம். இன்றைக்கி நம்ம காணொளியில் 12ஆம் வகுப்பு இயல் 1 முதல் 8 வரையில் தரப்பட்டுள்ள அனைத்து இலக்கண குறிப்புகளையும் காணவிருக்கிறோம். இந்த இலக்கண குறிப்பையெல்லாம் இயல் வாரியாக பார்க்காமல் ஒரு இலக்கண குறிப்பை விளக்கிவிட்டு அந்த இலக்கண குறிப்பின் அடிப்படையில் 8 இயல்களிலும் எத்தனை சொற்கள் இந்த ஒரே இலக்கண குறிப்பில் வந்திருக்கிறது என நான் கற்பிக்கவிருக்கிறேன். அதனால் ஒரு இலக்கண குறிப்பை எப்படி காண்பது என்ற அடிப்படை செய்தியை தெரிந்து கொண்டு அதன் மூலம் பல்வேறு சொற்களுக்கான இலக்கண குறிப்பை நீங்கள் கண்டறியலாம். பண்புத்தொகை இந்த இலக்கண குறிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது இரண்டு பெயர் சொற்களின் இணைப்பாக இருக்கும். அதாவது இரண்டு சொற்கள் சேர்ந்த வடிவத்தில் இருக்கும். அந்த சொல்லை பிரித்தால் முதலில் நிற்கும் சொல்லில் இறுதியில் மை விகுதி வரும். இது நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். அடுத்ததாக முதலில் நிற்கும் சொல் ஒரு வடிவத்தை காட்டுவதாக இருக்கலாம். வட்டக்கிணறு, இதை பிரிச்சிங்கன்னா வட்டம் கிணறு, முதல் சொல் வட்டம் வடிவத்தை காட்டுது இல்லையா? ஆமாம், இதுபோல் வடிவத்தை காட்டலாம். அல்லது அளவை காட்டுவதாக இருக்கலாம். எப்படி? மூவேந்தர், இதை பிரிச்சிங்கன்னா மூன்று வேந்தர் என்ற இரண்டு சொற்களாக பிரியும். இதில் முதலில் நிற்கும் மூன்று என்பது அளவை காட்டுகிறது. அப்போ பண்பு தொகையை கண்டுபிடிக்கணும்னா அந்த சொல்லை பிரித்தால் முதல் சொல்லின் இறுதியில் மை விகுதி வரலாம், அல்லது முதல் சொல் வடிவத்தை காட்டுவதாக இருக்கலாம், அல்லது முதல் சொல் அளவை காட்டுவதாக இருக்கலாம். இப்போ இந்த இலக்கண அடிப்படையில் எத்தனை சொற்கள் நம்ம இயல் 1 முதல் 8 வரை தரப்பட்டுள்ளது இப்போ பார்க்கலாமா? திரையை பாருங்கள். செந்தமிழ், இதை பிரித்து பார்த்தீங்கன்னா செம்மை தமிழ். செந்நிறம் செம்மை நிறம். செம்பருதி செம்மை பரிதி. புதுப்பெயல் புதுமை பெயல். கொடுங்கோல் கொடுமை கோல். இந்த சொற்களையெல்லாம் பிரிக்கும்போது முதல் சொல்லின் இறுதியில் மை விகுதி நிற்கிறது இல்லையா? அப்போ இதையெல்லாமே நாம பண்புத்தொகை என குறிப்பிடலாம். அடுத்ததாக பாருங்க, நன்களம் நன்மை களம், பெருங்கடல் பெருமை கடல், கருந்தடம் கருமை தடம், வெங்குருதி வெம்மை குருதி, அருந்திரள் அருமை திரள், நெடுவழி நெடுமை வழி, வெள்ளருவி வெண்மை அருவி, தொல்நெறி தொன்மை நெறி, நெடுவேல் நெடுமை வேல். இப்போ நாம் பிரித்து கூறியதில் முதல் சொல்லை நீங்கள் கவனித்திருந்தால் அதன் இறுதியில் மை விகுதியானது இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு சொல்லை பிரிக்கும்போது மூன்று அமைப்புகள் இருந்தால் அதனை பண்புத்தொகை என குறிப்பிடலாம் என குறிப்பிட்டிருந்தேன். முதலில் மை விகுதி வேண்டும், அல்லது வடிவத்தை காட்ட வேண்டும், அல்லது அளவை காட்ட வேண்டும். நமது பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து சொற்களுமே இறுதியில் மை விகுதி இடம்பெறுவது போன்ற அமைப்புள்ள சொற்களே. வடிவப் பண்போ அளவு பண்போ நமது பாடப்பகுதியில் இடம்பெறவில்லை. அப்போ ஒரு சொல்லை பிரிக்கும்போது முதலில் நிற்கும் சொல்லின் இறுதியில் மை விகுதி இடம்பெற்றால் அதை பண்புத்தொகை என குறிப்பிடலாம். இதை அறிந்து கொண்டால் ஏறக்குறைய 20 சொற்களுக்கான இலக்கண குறிப்பை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அடுத்ததாக பெயரெச்சம் என்ற இலக்கண குறிப்பை எவ்வாறு கண்டறிவது? ஒரு சொல் செயலை குறிப்பதாக அமைந்து இறுதியில் அ என்ற விகுதி இணைந்திருந்தால் அதனை நாம் பெயரெச்சம் என்று குறிப்பிடலாம். இந்த அ விகுதியானது அ என்ற எழுத்தாக இல்லாமல் ஓசையாக மட்டுமே இறுதியில் நிற்கும். படித்த, முடித்த, நடித்த இந்த சொற்களிலெல்லாம் இறுதியில் அ என்ற எழுத்து இடம்பெறவில்லை, அந்த ஓசை மட்டும் இடம்பெற்றிருக்கிறது. படித்தல், நடித்தல் போன்ற செயலினை அந்த சொல் குறிப்பிடுகிறது. இவ்வாறாக அமைவது பெயரெச்சம் எனப்படும். இந்த பெயரெச்சம் என்ற இலக்கண குறிப்பில் நமது பாடப்பகுதியில் எந்தெந்த சொற்கள் வந்துள்ளன என பார்க்கலாமா? சொற்ற, திருந்திய, வாய்த்த, உவப்ப, கொடுத்த, ஈந்த இந்த சொற்களையெல்லாம் பாருங்கள். இறுதியில் அகர விகுதி இணைந்து அ என்ற ஓசை இறுதியில் வெளிப்படுவதை பார்க்கலாம். இந்த சொற்கள் எல்லாமே ஒரு செயலினை குறிப்பதாகவும் அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த சொற்களுக்கெல்லாம் இலக்கண குறிப்பு பெயரெச்சம் என்பதாகும். இப்போது பெயரெச்சத்தை பார்த்தோம். அடுத்ததாக வினையெச்சம். வினையெச்ச சொல் எப்படி இருக்கும் என்றால், அந்த சொல்லும் ஒரு செயலினை குறிப்பதாக இருக்கும். இறுதியில் உ என்ற விகுதி இணைந்திருக்கும். அ விகுதி இணைந்திருந்தால் பெயரெச்சம் என்று பார்த்தோம். அதேபோல் உ விகுதி இணைந்திருந்தால் அது வினையெச்சமாகும். நமது பாடப்பகுதியில் வரும் சொற்களை பாருங்கள். சிவந்து, வெந்து, சினந்து, போந்து இந்த சொற்களின் இறுதியிலெல்லாம் உ என்னும் விகுதி இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே உ என்ற எழுத்து இடம்பெறவில்லை, உ என்ற விகுதி இணைந்து ஓசை மட்டும் வெளிப்படுகிறது. நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக வினைத்தொகை என்ற இலக்கண குறிப்பு எவ்வாறு அமையும் பார்க்கலாமா? இது இரண்டு சொற்களின் இணைப்பாக இருக்கும். அதாவது இந்த இலக்கண குறிப்பில் இரண்டு சொற்கள் இணைந்த அமைப்பு இருக்கும். முதல் சொல் வினையடியாகவும் இரண்டாவது சொல் பெயர் சொல்லாகவும் இருக்கும். வினையடி என்றால் முதல் சொல் கட்டளையிடுவது போன்று இருக்கும். இரண்டாவது சொல் ஏதாவது ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு சான்று கூறுகிறேன், உங்களுக்கு புரியும். விரிகடல், இந்த சொல்லை பாருங்கள். இது இரண்டு சொற்களின் இணைப்பாக இருக்கிறதா? விரி கடல் இரண்டு சொற்களின் இணைப்பாக இருக்கிறது. முதல் சொல் விரி, இது ஒரு கட்டளையிடுவது போன்று காணப்படுகிறதா? விரி. அடுத்த சொல் பாருங்க, கடல், இது ஒரு பெயர் சொல். ஒரு கட்டளையிடுவது போன்ற வினையடியும் ஒரு பெயர் சொல்லும் இணைந்த அமைப்பில் வினைத்தொகை இருக்கும். இந்த அமைப்பில் நமக்கு பாடப்பகுதியில் எந்தெந்த சொற்களெல்லாம் தரப்பட்டிருக்கின்றன பார்க்கலாமா? விரிகடல், தாழ்கடல், வயங்குமொழி, காய்நெல், வளர்தளம். இந்த சொற்களெல்லாம் இரண்டு சொற்களின் இணைப்பாக இருக்கிறது. முதலில் நிற்கும் சொல்லை பாருங்கள். விரி, தாழ், வயங்கு, காய் என்று கட்டளையிடுவது போன்று காணப்படுகிறது. உங்களுக்கு ஒரு ஐயம் தோன்றலாம். காய் என்பது கட்டளையிடுவது போன்று காணப்படுகிறதா? காய் என்றால் ஒரு பொருளின் பெயர் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். இந்த இடத்தில் காய் என்பது முதிர் என்ற ஒரு பொருளில் வருகிறது. காய்நெல் என்றால் முதிர்ந்த நெல் என்று பொருள். இங்கே காய் என்பதற்கு முதிர் என கட்டளையிடுவது போன்ற பொருள் வருகிறது. அதனால் காய்நெல் என்பதும் வினைத்தொகையாகும். நமது பாடப்பகுதியில் வரும் இந்த ஐந்து சொற்களும் வினைத்தொகை என்ற இலக்கண குறிப்பை பெறும். அடுத்ததாக அடுக்குத்தொடர் என்னும் இலக்கண குறிப்பு. இது உங்கள் எல்லோருக்குமே எளிமையாக புரியக்கூடிய ஒரு இலக்கண குறிப்பு. ஒரு சொல் இரண்டு அல்லது மூன்று முறை அடுக்கி வந்தால் அதை அடுக்குத்தொடர் என்று குறிப்பிட வேண்டும். நமது பாடப்பகுதியில் இரண்டு முறை அடுக்கி வரக்கூடிய அடுக்குத்தொடர்களே தரப்பட்டுள்ளன. முத்து முத்தாய் ஊன்ற ஊன்ற, இதில் ஒரு சொல் இரண்டு முறை அடுக்கி வந்துள்ளதால் இதனை அடுக்குத்தொடர் என்று நாம் குறிப்பிடலாம். இந்த இலக்கண குறிப்பு எளிமையான ஒன்றே. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நம்ம ஏற்கனவே பெயரெச்சம் பார்த்தோம் இல்லையா? பெயரெச்சம் என்பது இறுதியில் ஆ விகுதி பெற்று வந்திருக்க வேண்டும் என நான் கூறியிருக்கிறேன். இந்த சொல்லிலே ஆ விகுதி பெற்று வந்த இறுதி எழுத்து நீங்கிய வடிவமாக இருக்கும். ஈறு என்றால் இறுதி, ஈறு கெட்ட என்றால் இறுதியாக நிற்கும் எழுத்து நீங்கிய.
எதிர்மறை என்றால் அந்த சொல்லானது எதிர்மறை பொருளை தர வேண்டும். இப்போது நிற்கிற என்றால் அது நேர்மறை, நில்லாத என்றால் எதிர்மறை இல்லையா? இப்போ நில்லாத என்ற சொல் எதிர்மறை பெயரெச்சம். இதில் ஈற்றில் உள்ள எழுத்து எது? த. இந்த எழுத்து நீங்கிவிட்டால் இந்த சொல் எப்படி நிற்கும்? நில்லா என்று மட்டும் வரும். அப்போது இந்த நில்லா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதை எளிமையாக கண்டறிய வேண்டும். எப்படி கண்டறிவது? இறுதியில் துணைக்கால் எழுத்து நின்றால் அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நமது பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களை பாருங்கள். பொய்யா, அரியா, அடையா. இந்த சொற்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்க வேண்டும்? பொய்யாத, அறியாத, அடையாத என்று இருந்திருக்க வேண்டும். ஈற்றிலே நிற்கக்கூடிய த என்ற இறுதி எழுத்தானது நீங்கி எதிர்மறை பொருளை தந்துள்ளது. எளிமையாக கண்டறிவதற்கு ஒரு வழி கூறினேன், இறுதியில் துணைக்கால் எழுத்தானது நிற்கும் என்று. இந்த மூன்று சொற்களிலும் இறுதியில் துணைக்கால் எழுத்து நிற்கிறதா? இந்த வடிவத்தில் இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்று குறிப்பிடலாம். அடுத்ததாக எண்ணும்மை என்னும் இலக்கண குறிப்பை எப்படி கண்டறியலாம் பார்க்கலாமா? இது இரண்டு சொற்களின் இணைப்பாக இருக்கும். இரண்டு சொற்களின் இறுதியிலும் உம் என்னும் விகுதியானது இணைந்திருக்கும். எண்ணும் எழுத்தும், கண்ணும் கருத்தும் இவ்வாறு அமைந்திருக்கும். நமது பாடப்பகுதியில் மூன்று சொற்கள் இந்த இலக்கண குறிப்பில் வருகிறது. அன்பும் அறமும், அறிவும் புகழும், ஆடலும் பாடலும். இந்த மூன்று சொற்களை பார்த்தால் இது இரண்டு சொற்களின் இணைப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு சொல்லின் இறுதியிலும் உம் என்னும் விகுதி இணைந்திருக்கிறது. அப்போது இந்த இலக்கண குறிப்பை பொறுத்த மட்டிலும் நீங்கள் பார்த்தவுடன் கண்டறிந்து விடலாம். ஒவ்வொரு சொல்லின் இறுதியிலும் உம் விகுதி இணைந்திருந்தால் அதை எண்ணும்மை என்னும் இலக்கண குறிப்பால் குறிப்பிடுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இலக்கண குறிப்பு இடைக்குறை. அது என்ன இடைக்குறை? ஒரு சொல்லின் இடையில் ஏதாவது எழுத்து மறைந்திருந்தால் அல்லது குறைந்திருந்தால் அல்லது காணாமல் போயிருந்தால் அந்த சொல்லை இடைக்குறை என்னும் இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும். நம்ம பாடப்பகுதியில் இரண்டு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இலாத, உளது. இந்த சொற்கள் எப்படி இருந்திருக்க வேண்டும்? இல்லாத என்று இருந்திருக்க வேண்டும், உள்ளது என்று இருந்திருக்க வேண்டும். இல்லாத என்னும் சொல்லில் இடையில் இல் என்னும் எழுத்து மறைந்திருக்கிறது.
உள்ளது என்னும் சொல்லில் இல் என்னும் எழுத்தானது மறைந்திருக்கிறது. அப்போ இந்த சொல்லில் இடையில் ஓர் எழுத்து மறைந்திருக்கிறது, அதாவது காணாமல் போயிருக்கிறது, குறைந்திருக்கிறது. இதுபோல் உள்ள சொற்களை இடைக்குறை என்னும் இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். தொழிற்பெயருங்கிற இலக்கண குறிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒரு வினைச்சொல்லின் இறுதியில், அதாவது ஒரு செயலை குறிக்கும் சொல்லின் இறுதியில் அல், தல் போன்ற 19 விகுதிகள் இணைந்திருக்கும். உங்களுக்கு குழப்பம் வரலாம், 19 விகுதிகளையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டுமா என நீங்கள் கேட்கலாம். பொதுவாக அல், தல் விகுதிகள் இணைந்த சொற்கள் தான் பெரும்பாலும் கேட்கப்படும். பிறகு ஏன் 19 விகுதிகள் சொல்லுகிறீர்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நமக்கு 8 வகை மெய்ப்பாடுகள் இருக்கு இல்லையா? அந்த 8 வகை மெய்ப்பாடுகளுமே தொழிற்பெயர் தான். அந்த மெய்ப்பாடுகளில் வேறு வேறு விகுதிகள் இணைந்திருக்கும். ஆனால் நீங்கள் பொதுவாக நினைவில் கொள்ள வேண்டியது அல், தல் இந்த 2 விகுதிகளை நினைவில் கொண்டாலே போதுமானது. நமது பாடப்பகுதியில் தரப்பட்டிருக்கக்கூடிய 2 சொற்கள் மறத்தல், மலைதல். இந்த 2 சொற்களின் இறுதியிலும் தல் என்னும் விகுதியானது இணைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதுபோல ஒரு வினைச்சொல்லின் இறுதியில் தல் அல்லது அல் விகுதி இணைந்திருந்தால் அதனை நீங்கள் தொழிற்பெயர் என குறிப்பிடலாம். இந்த 2 சொற்களிலும் தல் என்னும் விகுதி இணைந்திருக்கிறது. இதற்குரிய இலக்கண குறிப்பு தொழிற்பெயராகும். திரையை பாருங்க. அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, நகை, அழுகை, இளிவரல், மருட்கை. இந்த 8 வகையான மெய்ப்பாடுகள் இப்போ காட்டப்பட்டிருக்கிறது. அச்சம் இறுதியில் அம்விகுதி, பெருமிதம் இறுதியில் அம்விகுதி, வெகுளி இறுதியில் ஈ விகுதி, உவகை இறுதியில் கைவிகுதி, நகை இறுதியில் ஐ விகுதி, அழுகை இறுதியில் கைவிகுதி, இளிவரல் இறுதியில் அல்விகுதி, மருட்கை இறுதியில் கைவிகுதி. அப்போது இத்தனை விகுதிகளை நாம் எப்படி நினைவில் கொண்டு இலக்கண குறிப்பு காண்பது என நீங்கள் கேட்கலாம். தேர்வு நோக்கில் இருப்பதால் நீங்கள் எளிமையாக நினைவில் கொள்ள வேண்டியது 8 வகை மெய்ப்பாடுகளில் எது கேட்டாலும் அது தொழிற்பெயர்தான். ஆனால் பொதுவாக நீங்கள் நினைவில் வைக்க வேண்டியது தல், அல் விகுதியை மட்டும் நினைவில் வைத்தாலே போதுமானது. அடுத்ததாக அளபடை இலக்கண குறிப்பை காணவிருக்கிறோம். அளபடை 3 வகைப்படும். செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை என்று 3 வகைப்படும்.
நம்ம பாடப்பகுதியில் இரண்டு விதமான அளபடை சொற்கள் இலக்கண குறிப்புகளாக கேட்கப்பட்டுள்ளது. முதலில் நாம் சொல்லிசை அளபடையை பற்றி தெரிந்து கொள்வோம். சொல்லிசை அளபடை குறித்த விரிவான இலக்கணம் நமது தமிழ்நதி வலையொலி பக்கத்தில் ஏற்கனவே காணொலியாக பதிவிடப்பட்டுள்ளது. இப்போது தேர்வு நோக்கில் ஒரு சொல்லை பார்த்தவுடன் எந்த அளபடை என கண்டறிவதை பற்றித்தான் விளக்கவிருக்கிறோம். சொல்லிசை அளபடையை பொறுத்த மட்டிலும் ஒரு சொல்லின் இறுதி எழுத்தாகவோ அல்லது இறுதி எழுத்துக்கு முந்தைய எழுத்தாகவோ இ என்ற உயிரெழுத்து நின்றால் அதனை நீங்கள் சொல்லிசை அளபடை என்று குறிப்பிடுங்கள். பொதுவாக உயிரெழுத்து ஒரு சொல்லின் முதலில் மட்டும்தான் வரும், இடையிலோ இறுதியிலோ வராது. அப்படி இடையிலோ இறுதியிலோ உயிரெழுத்து நின்றால் அது அளபடை இலக்கண குறிப்பை பெறும். இறுதியில் அல்லது இறுதி எழுத்துக்கு முந்தைய எழுத்தாக இ என்ற எழுத்து இடம்பெற்றிருந்தால் சொல்லிசை அளபடையாகும். இதற்கான முழு விளக்கம் ஏற்கனவே உள்ள காணொலியை பார்த்து கொள்ளுங்கள். நான் சொன்ன இந்த குறிப்பை பயன்படுத்தி நீங்கள் சொல்லிசை அளபடையை கண்டுகொள்ளலாம். செய்யுளிசை அளபடை, இதன் மற்றொரு பெயர் இசை நிறை அளபடை. ஏனென்றால் தேர்ந்தெடுத்து எழுதுக என்னும் பகுதியில் கேட்டால் நீங்கள் செய்யுளிசை அளபடை என படித்திருப்பீர்கள். அவர்கள் இசை நிறை அளபடை என்று கொடுத்து விட்டால் குழப்பமடைவீர்கள். அதனால் இந்த இரண்டு பெயருமே ஒன்றுதான், செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. இந்த அளபடையை பொறுத்த மட்டிலும் நெடில் எழுத்துகள்தான் அளபெடுக்கும். நல்லா பாருங்க, நெடில் எழுத்துகள்தான் அளபெடுக்கும். இதை குறிப்பாக நாம் எப்படி தெரிந்து கொள்வது? ஒரு சொல்லின் இடையில் அ என்ற உயிரெழுத்து அளபெடுத்து நின்றிருந்தால் அதை நீங்கள் செய்யுளிசை அளபடை என்று குறிப்பிடலாம். இரண்டு குறிப்பை நீங்கள் பார்க்கலாம். நெடிலெழுத்திற்கு அடுத்ததாக இருக்கிறதா, அ என்ற எழுத்து அளபெடுத்திருக்கிறதா என்பதை வைத்து அதனை செய்யுளிசை அளபடை என்று குறிக்கலாம். சிறார், இந்த சொல்ல பாருங்க, ரா என்ற நெடில் அளபெடுத்திருக்கிறது, அதன் அருகிலே அ என்ற உயிரெழுத்தானது காணப்படுகிறது. உலாது, இந்த சொல்லில் ழா என்னும் நெடில் அளபெடுத்திருக்கிறது, அருகிலே அ என்ற உயிரெழுத்தானது நிற்கிறது. கவான், இந்த சொல்லிலே வா என்ற நெடில் அளபெடுத்திருக்கிறது, அருகிலே அ என்ற எழுத்தானது இடம்பெற்றிருக்கிறது. இது போன்ற அமைப்பில் இருந்தால் இதற்குரிய இலக்கண குறிப்பு செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடையாகும்.
அடுத்ததாக உவமை தொகை என்னும் இலக்கண குறிப்பை குறித்து காணலாம். உவமை தொகைனா ஒரு பொருளை அதனோடு ஒத்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவதுதான் உவமை தொகை.
இந்த இலக்கண குறிப்பானது இரண்டு சொற்கள் இணைந்த வடிவமாக இருக்கும். முதலில் நிற்பது உவமையாகவும் இரண்டாவது நிற்பது உவமிக்கப்படும் பொருளாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு பெண்ணின் பேச்சை கிளியின் பேச்சோடு ஒப்பிடுகிறோம். அதை எப்படி சொல்லுவோம்? கிளி பேச்சு அப்படின்னு சொல்லுவோம். இதில் கிளி என்பது உவமை, பேச்சு என்பது உவமிக்கப்படும் பொருள். அப்போ உவமை முதலிலும் உவமிக்கப்படும் பொருள் இறுதியிலும் நின்றால் இத்தகைய இணைப்பை நாம் உவமை தொகை என்று குறிப்பிட வேண்டும். ஏன் இதை தொகை என்று குறிப்பிடுகிறோம்? இந்த இரண்டு சொற்களுக்கும் நடுவிலே போன்ற என்ற உருவை நீங்கள் பொருத்தி பார்த்தால் சரியான பொருள் தரும். கிளி போன்ற பேச்சு சரியாக பொருள் தருகிறதா? நமது பாடப்பகுதியில் உவமை தொகை என்னும் இலக்கண குறிப்பில் இரண்டு சொற்கள் தரப்பட்டுள்ளன. மலரடி, கடல் தானை. இந்த மலரடி என்பதை அந்த உவம உருபை பொருத்தி பாருங்கள். மலர் போன்ற அடி சரியாக பொருந்துகிறதா? கடல் போன்ற தானை சரியாக பொருந்துகிறதா? தானை என்றால் நீங்கள் குழம்ப வேண்டாம். தானை என்பதற்கு படை என்று பொருள். கடல் போன்ற படை என்று இதற்கு பொருள். அப்போ இந்த இரண்டு சொற்களில் முதலில் உவமையும் இறுதியில் உவமிக்கப்படும் பொருளும் நிற்பதால் இத்தகைய சொற்களை உவமைத்தொகை என்னும் இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது உருவகத் தொடர். இந்த உருவகத் தொடர் இலக்கண குறிப்பை எளிமையாக கண்டறியலாம். இப்போ நம்ம உவமை தொகைக்கு பார்த்தோம் இல்லையா, அதை அப்படியே தலைகீழாக மாற்றினால் அது உருவகத் தொடர். உவமை தொகையில் முதலில் உவமையும் இறுதியில் பொருளும் நின்றது. உருவகத் தொடரில் முதலில் பொருளும் இறுதியில் உவமையும் நிற்க வேண்டும். கிளிப்பேச்சு அப்படின்னு சொன்னேன். அதில் கிளி என்பது உவமை, பேச்சு என்பது பொருள். இப்போ அப்படியே தலைகீழாக போடுங்க, பேச்சு கிளி என்று எழுதினால் அது உருவகம். இந்த உருவகத்தொடர் என்னும் இலக்கண குறிப்பில் நமது பாடப்பகுதியில் ஒரே ஒரு சொல் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது, வியர்வை வெள்ளம். இந்த வியர்வை வெள்ளம் என்பதில் வெள்ளம் போன்ற வியர்வை என்பதுதான் சரி. வெள்ளம் என்பது உவமை, வியர்வை என்பது பொருள். பொருள் முதலிலும் உவமை இறுதியிலும் நிற்பதால் இதனை உருவகத்தொடர் என்னும் இலக்கண குறிப்பால் குறிப்பிடலாம். அடுத்ததாக வினையால் அணையும் பெயர் என்னும் இலக்கண குறிப்பை பார்க்கலாம். வினையால் அணையும் பெயர், வினைச்சொல்லிலிருந்து உருவான பெயர்ச்சொல் என்பது இதன் பொருளாகும். திரையில் தெரியக்கூடிய தொடரை கவனியுங்கள். குமரன் ஓடினான். இதில் குமரன் என்பது பெயர்ச்சொல், ஓடினான் என்பது வினைச்சொல். புரியுது. ஓடியவன் விழுந்து விட்டான். இதில் ஓடியவன் பெயர் சொல்லா வினை சொல்லா?
நன்றாக கவனியுங்கள். ஓடியவன் என்பது ஒரு செயலை குறிக்கிறதா அல்லது குமரனை குறிக்கிறதா? குமரனை குறிக்கிறது. ஆனால் ஓடினான் என்ற வினைச்சொல்லிலிருந்து இந்த பெயர்ச்சொல் உருவாக்கி இருக்கிறது இல்லையா? அப்போ ஓடியவன் என்பது வினையால் அணையும் பெயர். ஓடியவன், ஆடியவன், பாடியவன், பொறுத்தவன், காத்தவன், பொறுத்தார், உயர்ந்தோர், இப்படி வரக்கூடியதெல்லாம் ஒரு வினைச்சொல்லின் மூலமாக உருவான பெயர் சொற்கள். இப்படிப்பட்ட பெயர் சொற்களை எல்லாம் வினையால் அணையும் பெயர் என்ற இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும். நமது பாடப்பகுதியில் வினையால் அணையும் பெயர் என்னும் இலக்கண குறிப்பில் மூன்று சொற்கள் தரப்பட்டுள்ளன. உயர்ந்தோர், செற்றவர், பாதகர். இந்த மூன்று சொற்களும் வினையால் அணையும் பெயர் என்னும் இலக்கண குறிப்பை பெறுகின்றன. சரி, இதை நம்ம பார்த்ததும் கண்டுபிடிக்கணுமே, எப்படி கண்டுபிடிக்கலாம்? கடைசியில் இர் என முடிந்திருந்து அந்த சொல்லானது ஒரு செயலை காட்டும் சொல்லாக இருந்தால் நீங்கள் இதனை வினையாளனையும் பெயர் என்று குறிப்பிடுங்கள். இது ஒரு குறுக்கு வழிதான். ஒரு செயலை காட்டும் சொல்லாக இருக்க வேண்டும். இறுதியில் இர் என முடிந்திருந்தால் அதனை நீங்கள் வினையாளனையும் பெயர் என குறிப்பிடுங்கள். அடுத்ததாக உரிச்சொற்றொடர் என்னும் இலக்கண குறிப்பை எவ்வாறு கண்டறிவது என பார்க்கலாம். ஒரு சொல்லின் முதல் பகுதியில் சால, உரு, தவ, கூர், களி, தட, நனி, மா இந்த 8 சொற்களுள் ஏதேனும் ஒன்று ஒரு சொல்லின் முதல் பகுதியாக, அதாவது முதலாக இணைந்திருந்தால் அதனை உரிச்சொற்றொடர் என்று குறிப்பிடலாம். சான்றாக சாலச் சிறந்தது. இந்த சொல்லில் முதல்ல என்ன இணைஞ்சிருக்கு? சால. உருமீன், இதில் முதலில் என்ன இணைஞ்சிருக்கு? உரு. அப்போது இது போன்ற இணைப்பை நாம் உரிச்சொற்றொடர் என்று குறிப்பிட வேண்டும். நமது பாடப்பகுதியில் ஒரே ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தடக்கை. இதில் முதல்ல என்ன இணைஞ்சிருக்கு? தட. அப்போ இதை உரிச்சொற்றொடர் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக ஆகுபெயர் என்னும் இலக்கண குறிப்பை எவ்வாறு கண்டறியலாம்? ஒரு பொருளின் பெயர் அந்த பொருளை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவதுதான் ஆகுபெயர். இப்போ நம்ம பாருங்கள், ஊரே சிரித்தது அப்படின்னு சொல்கிறோம். இங்கே ஊர் சிரிக்காது, அந்த ஊரில் உள்ள மக்கள் சிரிப்பார்கள். அப்போ இங்கே ஊர் என்பது அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வருகிறது இல்லையா? இதுதான் ஆகுபெயர். நம்ம பாடப்பகுதியில் இரண்டு சொற்கள் தரப்பட்டுள்ளன. ஒன்று நீலம். நீலம் நீலம் என்பது நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். ஆனால் அதே நிறத்தில் உள்ள மலருக்கு ஆகி வருவதால் இதனை ஆகுபெயர் என்று குறிப்பிடுகிறோம்.
அடுத்ததாக உலகு. இந்த உலகு என்பதும் கூட ஆகுபெயர்தான். இங்கே உலகம் வென்றது, உலகே கைகொட்டி சிரித்தது என்றால் உலகில் உள்ள மக்களை குறிக்கிறது. அதனால் உலகு என்பதற்கு இடபாகு பெயர் என்ற இலக்கண குறிப்பை தரலாம். நீளம் என்பதற்கு ஆகுபெயர் என்று மட்டும் குறிப்பிடுங்கள். அடுத்ததாக வரக்கூடிய உலகு என்பதை இடவாகு பெயர் என்ற இலக்கண குறிப்பால் சுட்டுங்கள். இறுதியாக நாம் பார்க்கக்கூடிய இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த இலக்கண குறிப்பின் தலைப்பை விளக்கும் முன்பாக அந்த சொல்லை பாருங்கள். அரவக்கடல். அரவம் என்றால் ஒளி. அரவக்கடல் இந்த சொல்லை கொஞ்சம் விரித்து பொருள் காணுங்கள். அரவத்தை உடைய கடல், அதாவது ஒளியை உடைய கடல். இந்த அரவத்தை உடைய கடல் என்று நாம் விரித்து பொருள் காணும்போது இடையிலே அரவத்தை ஐ என்ற உருபு மறைந்திருக்கிறதா? உடைய என்ற ஒரு சொல் மறைந்திருக்கிறதா? அப்போ ஐ என்பது எத்தனையாவது வேற்றுமைக்குரியது? இரண்டாம் வேற்றுமைக்குரியது. இரண்டாம் வேற்றுமை உருபும் உடைய என்னும் பயனும் சேர்ந்து இதற்கு இடையே மறைந்திருப்பதால் இந்த சொல்லுக்கு இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை என்ற இலக்கண குறிப்பை தர வேண்டும். மாணவர்களே, 1 முதல் 8 இயல் வரையிலுமான அனைத்து இலக்கண குறிப்புகளையும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் ஐயம் இருந்தால் கருத்து பெட்டியில் கேட்கலாம். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் வகுப்பு தோழர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.